நம்முடைய தேசப்பிதா mahatma gandhi அவர்கள் பார்த்த ஒரே திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். நம் தேசத்தந்தை mahatma gandhi அவர்கள் சினிமா மீது அதிக அக்கறை இல்லாதவர். அவர் சினிமாவும் பார்ப்பதில்லை. ஆனால் அதற்காக அவர் சினிமாவுக்கு எதிரானவரும் அல்ல. மகாத்மா காந்திஜி அவர்கள் சிறிய வயதில் ராமராஜ்யம் என்ற நாடகத்தை பார்த்துதான் தான் திருந்தி வாழ்ந்ததாக அவர் தனது சுயசரிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்பதே காந்திஜியின் கனவாக இருந்தது. அடிக்கடி காந்திஜி அவர்கள் ராமராஜ்யம் குறித்து பேசியும் வந்தார். அப்படியான ஒரு காலகட்டத்தில் உருவான படம்தான் ராமராஜ்யா என்ற திரைப்படம். இந்தியாவில் உருவான இந்த படம் இந்தியா முழுக்க திரையிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அதிக வசூல் கொண்ட படமாக இந்த படம் அமைந்தது. ராமராஜ்யா என்ற இந்த திரைப்படத்தின் வெளியீட்டுக்கு முன்பு இந்த படத்தை மகாத்மா காந்திஜி அவர்களுக்கு போட்டு காண்பிக்கப்பட்டது. இயக்குனர் விஜய் பட் என்பவர் இயக்கிய இந்த திரைப்படத்தில் பிரேம் ஆதிப் ராமராகவும் சோபனா சமர்த் சீதையாகவும் நடித்திருந்தனர். அமெரிக்காவில் திரையிடப்பட்ட முதல் இந்திய திரைப்படமாகவும் ராமராஜ்யம் படம் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.